Hello friends, welcome to newstamilonline. சின்ன வயசுல இருந்து நம்ம நிறைய பேய் கதைகளை கேட்டிருக்கோம். ஆனா ஒரு அரசாங்கமே இங்க பேய் இருக்குன்னு சொல்லி அங்க யாரையும் போக விடாம வச்சிருக்காங்க. ஆமாங்க, ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கக்கூடிய அல்வார் மாவட்டத்துல உள்ள பன்ஹார்க் அப்படிங்கிற கிராமத்துலதான் இந்த பேய் கோட்டை இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ராஜஸ்தான் மாநிலம் அல்வார் மாவட்டத்துல உள்ள பன்ஹர்க் அப்படிங்கிற கிராமத்துல தான் இந்த பங்ஹார்த் பேய்கோட்டை இருக்கு. டெல்லியில இருந்து சுமார் 270 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கிராமத்துல பல வரலாற்று அற்புதங்கள் இருந்தாலும் கூட பேய்க்கு தான் இந்த கிராமம் புகழ் பெற்றிருக்கு. இந்த கோட்டையில இரவு நேரத்துல பயங்கரமான சத்தங்களும் யாரோ நடக்கக்கூடிய சத்தம் எல்லாம் கேட்குமா. பேய் இருக்குன்னு சொல்றவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஆனா ஒரு மாநில அரசே ஒரு கோட்டையில பேய் இருக்குன்னு சொல்லி அதுக்குள்ள யாரையும் விடாம இருக்காங்கன்னா நம்மளுக்கே நம்பிக்கை வந்துடும் இல்லையா? ஆமாங்க, அரசாங்கம் இந்த கோட்டையை முழுக்க மூடிட்டு யாரையுமே உள்ள விடாம பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பேய் கோட்டையை பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம விரிவா பார்க்கலாம். ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கக்கூடிய இந்த பேய்கோட்டைக்குள்ள சூரியன் மறைஞ்சதுல இருந்து அடுத்த நாள் சூரியன் வர வரைக்கும் அந்த கிராமத்துல உள்ள மக்கள் யாருமே செல்லக்கூடாது அப்படின்னு அந்த மாநிலத்தோட அரசு உத்தரவு போட்டிருக்கு. காரணம் என்னன்னா, அந்த கோட்டைக்குள்ள அமானுஷ்யமான சக்திகள் இருப்பதா நம்பப்படுது. இரவு நேரங்கள்ல பங்கார்த்து கோட்டைக்குள்ள யாரோ நடனமாடுவது போலையும் கத்துவது போலையும் சத்தங்கள் வருவதாக அந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இரவு நேரங்கள்ல அந்த கோட்டைக்குள்ள போன பலர் இதுவரைக்கும் வெளியே வரவில்லை அப்படின்னும் அது குறித்த புகார்கள் போலீசாரிடம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய புகார்கள் வந்ததால பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக தான் அரசாங்கம் இனிமே சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா யாரும் இந்த கோட்டைக்குள்ள போக கூடாது அப்படின்னு கட்டளையிட்டு இருக்காங்க. இந்த பங்கார்த்து கோட்டை எப்படி பேய்கோட்டையா மாறுச்சு அப்படிங்கிற கேள்விக்கு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே ஒரு கதையை தான் சொல்றாங்க. அது என்னன்னா, பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோட்டையில ரத்னாவதி அப்படிங்கிற ஒரு அழகான இளவரசி இருந்திருக்காங்க. அந்த ஊர்லயே ஒரு சூனியக்காரனும் இருந்திருக்கான். அவன் இந்த இளவரசிய கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு பயங்கரமான பூஜையை செஞ்சிருக்கான். அந்த பூஜையில அவனுக்கு ஒரு வசிய சக்தி கிடைச்சிருக்கு. அந்த சக்திய ஒரு வாசனை திரவிய பாட்டில் அடைச்சி ரத்னாவதி இளவரசி கிட்ட கொடுத்து அதை யூஸ் பண்ண சொல்லியிருக்கான். அந்த சூனியக்காரன் கொடுத்த அமானுஷ்யங்கள் நிறைஞ்ச அந்த வாசனை திரவியத்தை யாராவது யூஸ் பண்ணுனா அந்த சூனியக்காரனுக்கு மேல பயங்கரமான காதல் வந்துடுமா. இதை தெரிஞ்சுக்கிட்ட அரண்மனையோட வேலைக்காரி இளவரசிய எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. இளவரசியும் பயந்து போய் அந்த வாசனை திரவிய பாட்டில எடுத்து வெளியே போட்டுட்டாங்க. இளவரசி எரிஞ்ச அந்த பாட்டில் ஒரு பாறைக்கு மேல போய் உடைஞ்சிடுச்சு. அந்த பாட்டிலுக்குள்ள இருந்த வசிய சக்தி அந்த பாறைய ஒரு பந்து மாதிரி உருட்டிக்கிட்டு சூனியக்கார மேல போய் மோதிடுச்சு. அந்த மோதல்ல சூனியக்காரன் இறந்து போயிட்டான். இறக்குறப்போ அவன் கோவத்துல இந்த ஊர்ல இருக்க எல்லாருமே இறந்து போகணும் அப்படின்னு, அவங்களோட ஆத்மா சாந்தி அடையவே கூடாது அப்படின்னு சாபம் விட்டுட்டு இறந்து போனானா. சூனியக்காரன் விட்ட அந்த சாபம் பளிச்சிடுச்சு. அந்த வருஷம் ஒரு பெரிய போர் நடந்திருக்கு. அந்த போர்ல இளவரசி உட்பட ஊர்ல இருந்த எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. அதுக்கு அப்புறமா தான் இந்த கோட்டை பேய்க்கோட்டையா மாறி இருக்கு. இப்போ அந்த கோட்டைக்கு எல்லாருமே போக பயப்படுறாங்க. பேய் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கோட்டைக்கு நீங்க போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா போகலாம். இந்த கோட்டைக்கு சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா தான் யாரும் போகிறதுக்கு அனுமதி கிடையாது. அதுக்கு முன்னாடி போய்க்கலாம். அதுக்கு டிக்கெட் பாத்தீங்க அப்படின்னா இந்தியர்களா இருந்தா 25 ரூபாயும், வெளிநாட்டுக்காரங்களா இருந்தா 200 ரூபாயும், நம்ம கேமரா எடுத்துட்டு போகணும்னா 200 ரூபாயும் கொடுக்கணும். நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில 6 மணியில இருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நீங்க பாத்துக்கலாம். ஆனா அந்த கோட்டையை நம்ம முழுசா சுத்தி பாக்குறதுக்கு நமக்கு ஒரு 3 மணி நேரம் தேவைப்படும். இந்த கோட்டைக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ப்பூர் சர்வதேச விமான நிலையமும் தௌசா ரயில் நிலையமும் இருக்கு. இந்த விமான நிலையம் 56 கிலோமீட்டர் தூரத்திலையும் இந்த ரயில் நிலையம் பாத்தீங்கன்னா சரியா 22 கிலோமீட்டர் தூரத்திலையும் இருக்கு. இன்னும் சரியா சொல்லணும் அப்படின்னா இந்த கோட்டை ஜெய்ப்பூருக்கும் டெல்லிக்கும் நடுவுல தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பங்கார்த் பேய் கோட்டை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இது மாதிரி அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.